பழனி முருகன் கோயிலின் வரலாறு ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு முறை நாரதர் சிவபெருமானிடம் ஞானப்பழம் ஒன்றை அளிக்கிறார். அதை கையில் வைத்துக் கொள்ள விநாயகர் மற்றும் முருகன் இருவரும் போட்டி போடுகிறார்கள். விநாயகர் தனது பெற்றோரையே உலகம் என்று கருதி அவர்களை சுற்றி வருகிறார். அதனால் ஞானப்பழத்தை பெறுகிறார். முருகன் மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வர புறப்படுகிறார். ஆனால் விநாயகர் முன்னதாகவே பழத்தை பெற்றுவிடுகிறார். இதனால் கோபமடைந்த முருகன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் தியானத்தில் அமர்கிறார். சிவபெருமானும் பார்வதியும் முருகனை சமாதானப்படுத்த பழனி மலைக்கு வருகிறார்கள். அப்போது பழம் நீ என்று முருகனை சிவன் அழைக்க, அதுவே நாளடைவில் பழனி என்று ஆனது என்று கூறப்படுகிறது. இடும்பன் என்னும் பக்தன் பழனி மலையில் முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்ததாகவும் கூறப்படுகிறது. சங்க காலத்தில் பழனி திருவாவினன்குடி என்று அழைக்கப்பட்டது. நக்கீரர் தனது திருமுருகாற்றுப்படையில் ஆவினன்குடியை பற்றி குறிப்பிட்டுள்ளார். பழனி மலையின் அடிவாரத்தில் உள்ள குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திருவாவினன்குடி மூன்றாம் படைவீடு என்று வில் உள்ளது. பழனி முருகன் சிலை போகரால் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது என்று தமிழ் விக்கிபீடியா கூறுகிறது. பழனி முருகன் கோயிலின் முக்கிய அம்சங்கள். பழனி மலை முருகன் கோயில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. மலை மீதுள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் புகழ் பெற்றது. பழனி முருகன் கோயில் பக்தர்களால் மிகவும் போற்றப்படும் தலம்.